இப்ப ராதாவும் ரிஷியும் இப்ப நடந்த சண்டையில இப்ப ரெண்டு பேருமே இப்ப பேசாமயே போயிடுறாங்க. இப்ப எல்லாருமே சேர்ந்து வில்லேஜுக்கு மெடிக்கல் கேம்புக்காக இப்ப போறாங்க. இப்ப ராதா எவ்வளவு லேட்டா வந்தாலும் ரிஷி அவளுக்காக இப்ப வெயிட் பண்ணி இப்ப வீட்டு வரையும் பத்திரமா இப்ப விட்டு வரான். இப்ப ராதாவும் அடுத்த நாள் வேற ஒரு இடத்துக்கு இப்ப ஆட்டோல போயிட்டு இருக்கும்போது இப்ப ரிஷி போன ஆட்டோ தான் இப்ப ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். இவளுமே இப்ப பத்திரிப்பை ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தா இப்ப ரிஷியுமே இப்ப நல்லா தான் இருப்பான். இப்ப இருந்தாலும் என்னாச்சுன்னு சொல்லிட்டு இப்ப பத்திரிப்பை வந்து இப்ப ரிஷியை பார்த்த உடனே ஓடி போய் இப்ப ஹக் பண்ணிக்கிறா. இப்ப இப்படியே இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்ததால இப்ப ஃபேமிலி எப்படியாச்சும் ஒண்ணு சேர்க்கணும்னு இப்ப முடிவு பண்றாங்க. இப்ப அவங்க அம்மாங்களுக்கு கால் பண்ணி கோயிலுக்கு வர வச்சு அவங்களுக்கு பிடிச்ச சீரியல் ஆக்டர் மூலியமா இப்ப அவங்களையும் இப்ப ஒண்ணு சேர்த்துறாங்க. இப்ப அவங்க அப்பா அவங்களோட போன் எடுத்து இப்ப ரெண்டு பேருக்கும் மாத்தி மாத்தி மெசேஜ் பண்ணி இப்ப அவங்க ரெண்டு பேரும் இப்ப தியேட்டருக்கு வர வச்சு இப்ப இவங்க ரெண்டு பேரும் இப்ப ஒண்ணு சேர்த்துறாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணா பைக்ல போகிறது அவங்க அண்ணன் பாக்குறதுக்காக அவங்க கண்ணு முன்னாடி இப்ப ஒண்ணா பைக்ல போறாங்க. இப்ப இவனுமே இப்ப பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டே வரான். அப்ப கோயில்ல அவங்க அம்மா ரெண்டு பேரும் பேசுறது இப்ப பாத்துறான். இப்ப அதே மாதிரி அவங்க அப்பா அவங்களும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னு இப்ப தெரிஞ்சுக்கிறான். இப்போ வீட்டுக்கு வந்தோடனே அவங்க அப்பா அம்மா கிட்ட என்கிட்ட நாடகாரங்களா சொல்லிட்டு அவங்களே இப்போ திட்ட ஆரம்பிச்சிடறான். இப்ப கொஞ்ச நேரத்துல பார்த்தா அவங்க வீட்டுக்குமே இப்ப ரிஷியுமே இப்ப வரான். இப்ப அதை பாக்குற இவனுக்கு பயங்கர கோவம் வந்து இப்ப அவனையும் இப்ப அடிக்க ஆரம்பிச்சிடறான். இதை பாக்குற ராதாவோட அவங்க அப்பாவுக்கு மனசு கேட்காம இப்ப அர்ஜுன் இப்ப அடிச்சிடறாரு. ரிஷி எவ்வளவு நல்ல பையன் தெரியுமா, அவன் போட்டு அடிக்கிற சொல்லிட்டு உனக்கு என்ன நடந்து தெரியுமா சொல்லிட்டு அவருமே இப்ப சொல்றாரு. கொஞ்ச நாளைக்கு முன்ன இவரோட பொண்ணும் ரிஷியோட அண்ணனும் ஓடி போய் கல்யாணம் பண்ணலாம் சொல்லிட்டு இப்ப பிளான் பண்ணிருப்பாங்க. இப்ப ரிஷி தான் அவங்களை நிறுத்தி அப்பா அம்மா தான் முக்கியம் சொல்லிட்டு அவங்களும் இப்ப புரிய வச்சு இப்ப ரெண்டு பேருமே சமாதானப்படுத்தி அவங்க வீட்டுக்கு இப்ப அமுச்சு வச்சிடறான். இப்ப இது எல்லாத்தையுமே இவரு ஓரமா நின்னு இப்ப பாத்துட்டு இருக்காரு. இப்ப அர்ஜுன் கிட்டே இப்போ சென்டிமெண்டா பேசி இப்ப புரிய வைக்கிறாரு. அர்ஜுனுமே இப்போ நான் பண்ண தப்பு தான் சொல்லிட்டு இப்ப எல்லாருக்கிட்டுமே இப்ப மன்னிப்பு கேக்குறான். இப்போ ரிஷி கிட்ட மன்னிப்பு கேட்கும் போது நீங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான், நான் தான் சந்தேகப்பட்டுட்டேன் சாரின்னு சொல்லிட்டு இப்ப சொல்றான். இப்ப ரிஷி ராதிகா ஒன்னா வந்து நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம், கல்யாணம் பண்ணி போறோம் சொல்லிட்டு இப்ப சொல்றாங்க. இது கேக்குற ரெண்டு ஃபேமிலியுமே இப்போ ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்ப கடைசியில ரிஷியோட அண்ணனுக்கும் ராதாவோட அக்காவுக்கும் ரொம்ப சந்தோஷமா இப்ப கல்யாணமும் பண்ணி வச்சிடுறாங்க.